மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சமீப காலமாக கொழுப்பு படிந்த கல்லீரல் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. ஆரோக்கியமில்லாத வாழ்க்கை முறை, உடற்பருமன் மற்றும் நீரிழிவு ஆகிய காரணிகளால் கல்லீரலில் கொழுப்பு அளவுக்கதிகமாக சேர்வதே இதனை உருவாக்குகிறது. தொடக்க நிலையிலேயே நோயறிதல், உரிய நேரத்திற்குள் சிகிச்சை பெறுதல், வாழ்க்கை முறை மாற்றங்களை செய்தல் மற்றும் இதற்கு காரணமான மூல காரணிகளின் முறையான மேலாண்மை ஆகியவை கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு இன்றியமையாதவை என்று மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் மருத்துவ நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பத்தொன்பது அன்று அனுசரிக்கப்படும் உலக கல்லீரல் தினத்தையொட்டி நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் மருத்துவ இயக்குனரும் குடல் இரைப்பை அறுவை சிகிச்சை துறையின் தலைவருமான டாக்டர் ரமேஷ் அர்த்தனாரி, மருத்துவ மற்றும் குடல் இரைப்பை அறுவை சிகிச்சை துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் ஸ்ரீனிவாசன் ராமச்சந்திரன், மருத்துவ மற்றும் குடல் இரைப்பை அறுவை சிகிச்சை துறையின் முதுநிலை நிபுணர் டாக்டர் மோகன், மருத்துவ மற்றும் குடல் இரைப்பை அறுவை சிகிச்சை துறையின் இணை மருத்துவ நிபுணர் டாக்டர் ஸ்ரீவித்யா அவர்களும் இந்நிகழ்வில் உடனிருந்தார். ஆசி மதுரை கிளை நடத்தும் திரு எம் சேதுராமன் ஆரேஷன் உலக கல்லீரல் தின அனுசரிப்பு நிகழ்வின் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதியன்று நடைபெற்றது. டாவிஞ்சி அறுவை சிகிச்சை ரோபோவின் நேரடி செயல்முறை விளக்க நிகழ்வையும் மற்றும் அதனோடு சேர்த்து ஒரு வீடியோ சிறப்புரை நிகழ்வையும் இம்மருத்துவமனை நடத்தியது. நிகழ்வின் போது ஆசி மதுரை நகர கிளையின் தலைவர் doctor M Ramesh M C H தலைமை உரை நிகழ்த்தினார். நிகழ்வில் ஆசி மதுரை நகர கிளையின் செயலாளர் doctor C Saravanan M S செயலாளர் அறிக்கையை சமர்ப்பித்தார். நிகழ்வின் முடிவில் ஆசி மதுரை நகர கிளையின் பொருளாளர் டாக்டர் எம் சதீஷ்குமார் நன்றியுரை ஆற்றினார். தென்தமிழ்நாட்டில் முதன் முறையாக ரோபோ சாதன உதவியுடன் கல்லீரல் அறுவை சிகிச்சை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
பண்ணி ஸ்டெயின் பண்ணி பார்த்தா ஃபேட் இருக்காது. ஆனால் சில பேருக்கு வந்து ரொம்ப நாளாக சர்க்கரை வியாதி இருக்குது, இல்லை ரொம்ப குண்டாக இருக்காங்க ரொம்ப நாளைக்கு, இல்லை ரொம்ப ஆல்கஹால் குடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த லிவரில் ஃபேட் வர ஆரம்பிச்சிடும். Fat is the first stage of damage. அந்த ஸ்டேஜில் கண்டுபிடிச்சா we can அதை திருப்பிடலாம். ஆனால் அது ஃபேட்டுலேருந்து சிரோசிஸ்னு மாறி ஃபைப்ரோசிஸ் வந்துட்டுனா அதை மாற்ற முடியாது. அப்போ வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தான் பண்ணணும். நம்ம ஹாஸ்பிட்டலே இங்கே வந்து நம்ம இது வரைக்கும் ஐம்பத்தஞ்சு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கோம், மோஸ்ட்லி சக்ஸஸ்ஃபுல்லாக.
சார், ஃபேட்
சார், இளம் வயசுலயே வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
எது
யங் ஏஜ்லேயே இப்போ வந்து
அந்த லிவர் டேமேஜ்.
சார்? யங் ஏஜில் வந்து யூஸ்வலாக ஃபேட்டி லிவர் வந்து வராது சார்.
ஃபேட்டி லிவர் வருதுல்ல.
இது Very uncommon. சரி, அன்லஸ் அவங்க வந்து நாங்களாம் ப எங்ககிட்ட பேஷண்ட்ஸ் தான் வந்திருக்காங்க, ஏழு வயசுலேருந்து தண்ணி அடிச்சுட்டு இருக்காங்க. எங்கிட்ட இருபத்தி ரெண்டு வயசில் வரான், என் லிவர் ஃபெயில் ஆகி அவ்வளோ தூரம் தண்ணி அடிச்சிருக்கான், ஏழு வயசுலேருந்து அடிச்சுட்டு இருக்கான். ஸோ அந்த மாதிரி யங் ஏஜ்லேருந்தே நீங்கள் நிறையா ட்ரிங்க்ஸு இல்லை ரொம்ப ஒபிசிட்டி வச்சுன்னா அப்போ வந்து ஃபேட்டி லிவர் வர வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா யங் ஏஜோட கொஞ்சம் இந்த மிடில் ஏஜ், ஒரு பதினஞ்சு வருஷம் diabetes, ten years fifteen years drinking பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் வரும்.
சார், இப்போ ஜங்க் ஃபுட்ஸ் சாப்பிட்றனால எதுவும் இஷ்யூஸ் ஆகுமா? அப்படியா?
சார், ஜங்க் ஃபுட் சாப்பிட்னா கண்டிப்பாக எல்லாமே கெடுக்கும் சார். ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு fat high, carbohydrate high, and so இது ரெண்டுமே ஜாஸ்தியாகிறதுனால அது வந்து சுகருக்கு ப்ரோன் பண்ணும், ஒபிசிட்டிக்கு ப்ரோன் பண்ணும், அண்ட் ஆல் these டிசீசஸ்க்கு ப்ரோன் பண்ணும்.
இந்த இதுக்கான சிம்டம்ஸ் இருக்கும் சார்? லிவர்
ஃபேட்டி லிவர் வருது.
ஃபேட்டி லிவருக்கு யூஸ்வலாக சிம்டம்ஸ் இருக்காது சார். அது யூஸ்வலாக ஹெல்த் செக்கப் பண்ணுறச்ச வரும். சிரோசிஸ்னு வரச்ச வாந்தி, ரத்த வாந்தியோடு வரலாம், கால் வீக்கம், வயிற்று வீக்கம், நினைவில்லாத வரலாம். அதெல்லாம் வச்சு சிரோசிஸ் டயக்னோஸ்.
இப்போ ஃபிஃப்டி ஃபோர் பேர் பண்ணியிருக்கீங்களா சார்? அவங்க ஃபிஃப்டி ஃபோர் நபர்ஸ் நல்லா நல்லா இருக்கிறாங்களா?
ஆ, ஒரு பேஷண்ட் மாத்திரம் அது ரிஜ் அக்யூட் ரிஜெக்ஷன் ஆகிடுச்சு.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.